வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கல்யாண கலாட்டா. கதைக்குள்ள போலாமா? நெய்யில் தாளித்து கொட்டிய மிளகு, ஜீரகம், கறிவேப்பிலை மேலே மிதக்க கமகமவென வீடே மணக்க சூடான வெண்பொங்கலை ஹாட் பாக்ஸில் எடுத்து வந்து டைனிங் டேபிள் மேல் வைத்தாள் வைதேகி. ஆஹா, என்னம்மா இன்னைக்கு பொங்கலா என்று டேபிளில் வந்து அமர்ந்தார் மாமனார் ரகுபதி. அனைவருக்கும் தட்டை எடுத்து வைத்து பரிமாறிக்கொண்டிருந்த வைதேகியிடம், அம்மாடி தொட்டுக்கு என்ன செஞ்ச என்று கேட்டுக்கொண்டே வந்து அமர்ந்தாள் மாமியார் சுகுமாரி. வைதேகியிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவள் ஏதோ யோசனையில் இருக்கிறாள் என்பது அவள் முகம் நன்கு எடுத்து காட்டியது. என்ன வைதேகி, என்ன எங்க யோசனை என்று அவள் கையை தொட்டு உலுக்கினான் பிரபா. ஆ, என்னங்க என்ன கேட்டீங்க என்று அதிர்ந்து நின்றாள் வைதேகி. அது சரி, நான் ஒன்னும் கேட்கல, அம்மா தான் கேட்டாங்க தொட்டுக்க என்ன பண்ணன்னு. அத்தை, தொட்டுக்க தேங்காய் சட்னி பண்ண என்று தடுமாறினாள். என்னம்மா என்ன யோசனை என்று கேட்ட தனது மாமியாரிடம், வேற என்ன யோசிக்க இருக்கு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைக்கலான்னு யோசிப்பா என்றார் மாமனார். இதோ பாரு, உன் பொண்ணு விழுந்ததும் அவ இஷ்டத்துக்கே கேட்டு சமைச்சிடு, அப்புறம் உன்கிட்டதான் சண்டைக்கு வருவா என்று சிரித்தாள் மாமியார். ஆமா, எங்க சசி இன்னுமா தூங்கிட்டு இருக்கிறா என்றான் பிரபா. ஆமாங்க என்று அவள் குரலில் ஏதோ கவலை இருக்கிறது என்பதை நன்கு தெரிந்து கொண்டான் பிரபா. வைதேகி, என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு இப்படி என்னவோ போல இருக்க? காலையில கலகலன்னு எல்லாம் செய்வ, பேசிட்டு இருப்ப, அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா உன் பொண்ணுகிட்ட அமர்க்களம் பண்ணிக்கிட்டு அம்மாவும் பொண்ணும் வீட்டையே ரெண்டு பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன சசி பேச்சு எடுத்தாலே உம்முன்னு இருக்கிற, என்னம்மா என்ன சொல்லு என்றான் பிரபா. மாமனாரும் மாமியாரும் அதையே கேட்க வைதேகி அமைதியாக சேரில் அமர்ந்தாள். மாமா, நாம சசிக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கலாமா என்றாள் தயக்கத்துடன். என்னம்மா, போன மாசம் உங்க அத்தை அவங்க அண்ணன் பேரனுக்கு நம்ம சசியை கேட்டாங்கன்னு சொல்லும் போது இப்ப எதுக்கு அவ சின்ன பொண்ணு இப்பதானே படிப்பை முடிச்சிட்டு இருக்கா, ஒரு வருஷம் போகட்டும்னு சொன்ன, அதுக்குள்ள என்ன ஆச்சு என்றார் ரகுபதி தனது மருமகளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு. பிரபாவும் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்தான். மாமா, நான் என்ன சொல்றேன்னா, வயசு வந்த பொண்ணு படிப்பை முடிச்சிட்டா, நல்ல வேலையும் கிடைச்சிருக்கு, சரி இனி எதுக்கு லேட் பண்ணணும், அதுதான் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு யோசிக்கிறேன், என்னங்க சொல்றீங்க என்று பிரபாவை பார்த்தாள். வைதேகி, நீ எதையோ மனசுல போட்டு குழப்பிக்கிறன்றது உன் முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது. அது என்னன்னு முதல்ல சொல்லு, நாம அப்புறமா சசி கல்யாணத்தை பத்தி பேசலாம் என்றாள் சுகுமாரி.
ஆமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன் என்றான் பிரபா. அது வந்து நம்ம சசி ஒரு வாரமா நைட்ல போன் பேசிட்டு இருக்கா. இதை கேட்ட மூவரும் சிரித்தனர். வேலைக்கு போற பொண்ணு ஆபீஸ்ல ஏதாவது வேலை இருக்கும் செய்யும், அதுதான் அவ பேசிட்டு இருப்பா. இல்ல அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட அவ பேசிட்டு இருப்பா. இதெல்லாம் நடக்கிறது தானே, இதுக்கு அவளை சந்தேகப்படுற என்றான் பிரபா. அதுதானே என்றான் ரகுபதி. இல்லைங்க, நான் அதுக்காக சந்தேகப்படல. முன்னெல்லாம் அவ போன் பேசிட்டு இருக்கும் போது நான் அவ ரூமுக்கு போனா அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டு தான் இருப்பா. ஆனா இப்பெல்லாம் அவ பேசும்போது நான் போனா உடனே போனை வச்சிடுறா. அதுவும் இல்லாம அவ என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினாலும் நைட்டுலாம் பேசினது இல்ல. ஆனா இப்ப நைட்டுலாம் ரொம்ப நேரம் பேசுறா. அதுதான் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு என்றாள் வைதேகி சோகத்துடன். மூவருடைய முகமும் யோசனையில் ஆழ்ந்தது. சரி, நாம அவசரப்பட வேண்டாம். பிரபா, நீ அவசரப்பட்டு அவகிட்ட எதுவும் கேட்காத. நாம அவளுக்கு வரம் பார்க்க ஆரம்பிப்போம். அவ நம்ம கிட்ட எதுவும் சொல்லாத வரைக்கும் நாமளா எதுவும் அவகிட்ட கேட்க வேண்டாம் என்றார் ரகுபதி. ஆமா வைதேகி, இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. வெளியில தெரிஞ்சா அப்புறம் நமக்கு தான் அசிங்கம். அதனால நாம எப்பவும் போல இருப்போம். கல்யாண பேச்சு ஆரம்பிச்சா அவளுக்கே தெரியும். அப்ப அவளே ஏதாவது சொல்றாளான்னு பாப்போம். அப்படி அவ ஏதாவது சொன்னா நம்ம அவளை பேசி சரி கட்டிடலாம். நீ மனச போட்டு குழப்பிக்காத என்றாள் சுகுமாரி. போதும் போதும், ஒரு வாட்டி நம்ம மானம் போனதே, திரும்ப அதுக்கு நாம வழி கொடுக்க வேண்டாம் என்றார் ரகுபதி. பிரபா அமைதியாக எழுந்து சென்றான். வைதேகி முகம் மிகவும் வாடியது. அம்மா, என்னம்மா இன்னைக்கு என்ன டிஃபன் என்று கேட்டுக்கொண்டு வந்த சசியை அனைவரும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். என்னாச்சு, எல்லாரும் என்ன இன்னைக்கு என்ன அப்படி பாக்குறீங்க என்று சோஃபாவில் அமர்ந்தாள் சசி. ஆ, அதெல்லாம் ஒண்ணுமில்ல ராசாத்தி, நீ எவ்வளவு வளர்ந்துட்ட அதுதான் பாத்துட்டு இருக்கிறோம். காலாகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அப்பதான் நீ வந்தியா, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல என்றாள் சுகுமாரி அவள் தலையை ஆசையாக கோதியபடி. சசியின் முகம் சற்று மாறியது. இதை கவனித்தாள் வைதேகி. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று எழுந்து சென்றாள் சசி. ஏய், சாப்பிட்டு போ, அங்க போய் அந்த லேப்டாப்பை கையில எடுத்தா வெளியிலேயே வரமாட்ட என்றாள் வைதேகி சற்று கோபத்துடன். ஆமா கண்ணு, அம்மா சொல்றதுதான் சரி, நீ சாப்பிட்டுட்டு போம்மா என்றார் ரகுபதி. இல்ல தாத்தா, எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்று சென்று விட்டாள் சசி. மூன்று பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வைதேகி கூறுவது சரிதான் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் தோன்றியது.
ஒரு மாதம் சென்றது. அன்று மதியம் போனில் ஏதோ மெசேஜ் அனுப்பி கொண்டிருந்த சசி வைதேகி உள்ளே வந்ததும் போனை வைத்துவிட்டு குளிக்கச் சென்று விட்டாள். அவள் சென்றதும் தயக்கத்துடன் அதை எடுத்து வாட்ஸ்அப்பை ஓபன் செய்தாள் வைதேகி. ஆர்கே என்று சேவ் செய்யப்பட்ட எண்ணிற்கு தான் கடைசியாக அவள் சாட் செய்திருக்கிறாள் என்பது தெரிந்தது. அதை உடனடியாக ஓபன் செய்தாள் வைதேகி. அதில் எல்லா சாட்களும் டெலிட் செய்திருந்ததாக தெரிந்தது. ஆனால் இன்று செய்த மெசேஜ் மட்டும் இருப்பதை பார்த்தாள். அதில் நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று மட்டும் டைப் செய்யப்பட்டிருப்பதை பார்த்து அமைதியாக போனை வைத்து விட்டாள். அவள் மனதில் சந்தேகம் ஊர்ஜிதமாகியது. இதற்குள் சசி உள்ளே வரவே அவசரமாக போனை வைத்துவிட்டு வெளியே சென்றாள் வைதேகி. அவள் மனது மிகவும் வேதனையில் தவித்தது. அப்பொழுது பிரபா அவளை அழைக்கவே கடகடவென ஹாலுக்கு சென்றாள். சோஃபாவில் ரகுபதி, சுகுமாரி, பிரபா அமர்ந்து கொண்டிருக்க அவர்கள் கையில் நிறைய பேப்பர்கள் இருந்தன. என்னங்க கூப்பிட்டீங்களா என்று வைதேகி அருகில் சென்றாள். ஆமா வைதேகி, தோ பாரு, நம்ம தரகரு பையங்க ஜாதகத்தெல்லாம் கொடுத்து அனுப்புனதா அவங்க பையன் வந்து கொடுத்துட்டு போறாரு. இதுல எல்லாம் நல்ல இடமாதான் இருக்கான். இத பார்த்துட்டு எது செட் ஆகுதோ சொல்ல சொன்னாரு. அதையே பேசி முடிச்சிடலான்னு சொன்னாரு. இப்பதான் போன்ல பேசினாரும் கூட. வா வைதேகி, நீயும் வந்து பாரு என்றான் பிரபா கையில் இருந்த பேப்பர்களை அடுக்கி கொண்டு. வைதேகி ஆவல் ஒரு பக்கமும் குழப்பம் ஒரு பக்கமும் சேர அதை வாங்கி பார்த்தாள். ஒவ்வொன்றாக புரட்டினாள். பையன் போட்டோவுடன் அவன் பயோடேட்டாவும் ஜாதகமும் இணைக்கப்பட்டிருந்தது. அதை ஒவ்வொன்றாக பார்த்தனர் மூவரும். என்ன இது, பையன் நல்லா இருந்தா வேலை சரியில்லை, வேலை சரியா இருந்தா பையன் நல்லா இல்ல, ரெண்டும் நல்லா இருந்தா ஜாதகம் செட் ஆகல என்றார் ரகுபதி. அவருக்கு ஜாதகத்தில் ஓரளவு ஞானம் இருப்பதால் அவரே ஜாதக பொருத்தமும் பார்த்து கொண்டிருந்தார். ஆ பாருங்க, இந்த பையன் நல்லா இருக்கான், படிப்பு கூட எம்பிஏ படிச்சிருக்கான், வேலை கூட நல்ல கம்பெனில தான், நல்ல சம்பளம் என்றாள் வைதேகி ஒரு பேப்பரை கையில் வைத்துக் கொண்டு. அப்ப என்ன, அந்த பையன் குடும்பத்தை பத்தி இருக்குமே, அதையும் பார்த்துடலாம் குடுமா என்று அதை கையில் வாங்கி ஆவலாக பார்த்தார் ரகுபதி. சற்று நேரத்தில் அவர் முகம் வாடியது. என்னப்பா என்னாச்சு என்று பிரபா அவர் கையில் இருந்த பேப்பரை வாங்கினான். அவன் முகம் மாறியது. வைதேகிக்கும் சுகுமாரிக்கும் ஒன்றும் புரியவில்லை. என்னங்க, அந்த பையன் குடும்பத்தை பத்தி பாக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்களே, என்ன விஷயம் என்றாள் சுகுமாரி. அந்த பையன் வேற யாரும் இல்ல, உன் அருமை பொண்ணோட பையன்தான் என்றார் ரகுபதி. சுகுமாரி அதிர்ந்து நின்றாள். வைதேகிக்கு ஆவல் பொங்கியது. அந்த பயோடேட்டாவை வாங்கி அவசரமாக புரட்டியவள் அதன் பின்னால் இருந்த அவர்கள் குடும்ப போட்டோவை பார்த்து அதிர்ந்தாள். எங்க நம்ம ஜானகியோட பையனா இவன் என்றாள் ஆச்சரியமாக. ஆமா, அவளை இன்னுமா நம்ம ஜானகின்னு சொல்ற என்றார் ரகுபதி பல்லை கடித்து கொண்டு. ரகுபதி அமைதியாக உள்ளே எழுந்து சென்றான். சுகுமாரி கண்களில் கண்ணீர். வைதேகி குழப்பத்துடன் எழுந்து பெட்ரூம் சென்றாள். அங்கு பிரபா அமைதியாக கட்டிலில் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அவன் அருகில் சென்று அமர்ந்தாள்.
என்னங்க, எதுக்கு இப்படி உடஞ்சி போய் உக்காந்துட்டீங்க? ஒண்ணுமில்ல வைதேகி, ஜானகி ஞாபகம் வந்துடுச்சு. என்னங்க பண்றது, அந்த பொண்ணு ஒழுங்கா அத்தை மாமா பார்த்த பையனை கட்டிட்டு இருந்திருந்தா இந்நேரம் நம்ம பொண்ணுக்கு இப்படி மாப்பிள்ளை தேடி வெளியில அலைய வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. என்ன சொல்ற வைதேகி? ஆமாங்க, பையனும் பார்க்க லட்சணமா இருக்கான். அவங்க நல்லா வசதியா தான் இருக்காங்க போல இருக்கு. கே கே நகர்ல பெரிய வீடு இருக்கான். நல்லாதான் இருக்காங்க போல இருக்கு. ஜாதகமும் நல்லா பொருந்தி இருக்கு. அப்புறம் என்ன, உங்க தங்கச்சியும் நல்ல சாதுவானவ, அதுவும் நம்ம பொண்ணுனா கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவா என்று ரகுபதியின் முகத்தை பார்த்தாள் வைதேகி. நீ இப்ப என்ன சொல்ல வர? நான் ஒன்னும் சொல்லல. இல்ல, நாமளும் எத்தனை ஜாதகம் பார்த்தோம், இது போல எல்லாம் பொருந்தி ஏதாவது ஒன்னாவது வந்துதா? அததான் சொன்னேன். அதுக்கு என்ன பண்றது, பாழா போன காதலால நிச்சயதார்த்தம் மொத நாள் என் தங்கச்சி ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் எங்க அப்பா அவளை தலைமுழுகிட்டாரு. அதுக்கப்புறம் அவ எங்க இருக்கா என்ன ஆனான்னு எங்களுக்கு எதுவும் தெரியாது. அவளும் வரல. எல்லாம் இந்த காதல் கன்றாவியாலதான். அதுதாங்க எனக்கும் பயமா இருக்கு. நம்ம பொண்ணு அது போல ஏதாவது அசிங்கத்தை பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கு. அதுக்குதான் சீக்கிரமா ஒரு நல்ல வரனா அமையணுமேன்னு நான் டெய்லி அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு வைதேகி என்றான் பிரபா. ஏங்க, அதுக்குதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன சொல்லு? இல்ல, நாமளும் எத்தனையோ இடம் பார்த்துட்டோம், ஏதோ நமக்கு சரியா அமைஞ்சு வரல. ஆனா பாருங்க, இந்த பையன் ராமகிருஷ்ண ஜாதகம் நல்லா அமைஞ்சிருக்கு. உங்க தங்கச்சி என்றதால நமக்கும் பயம் இல்லாம இருக்கலாம். அதுக்காக அந்த பையனை பேசி முடிக்கலான்னு சொல்றியா? பார்த்த இல்ல எங்க அப்பா அவங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சதும் எப்படி ஆயிட்டாருன்னு. ஏங்க, அதுக்காக பார்த்தா இப்படியே எத்தனை நாள் நாம இருக்க முடியும்? நான் வேற இந்த பொண்ணு எப்ப என்ன பண்ணுவாளோன்னு மடியில நெருப்ப கட்டிட்டு இருக்கேன். வர வர போன் பேசுறதும் மெசேஜ் அனுப்புறதும் அதிகமாயிடுச்சு என்றாள் வைதேகி. சரி, நான்லாம் எங்க அப்பா கிட்ட பேச மாட்டேன், நீ வேணா பேசிப்பாரு, எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்ல என்றான் பிரபா. வைதேகி வெளியே சென்றாள். ரகுபதி தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். சுகுமாரி சோஃபாவில் சாய்ந்து கொண்டிருந்தாள். அவள் நினைவுகள் எங்கோ இருக்கின்றன என்பது அவள் முகத்தில் நன்கு தெரிந்தது. மாமா, நான் ஒரு விஷயம் சொல்லணும் என்று தயங்கிக் கொண்டே வந்தாள் வைதேகி. தலையில் இருந்து கையை எடுத்து விட்டு, வாமா வா, இப்படி உட்காரு, என்ன சொல்லணும் சொல்லு என்றார் ரகுபதி அமைதியாக. மாமா, நாமளும் எத்தனையோ இடம் பார்த்துட்டோம், நம்ம சசிக்கு எதுவும் செட் ஆகி வரல. நமக்கும் வேற ஒரு இடத்துல தெரியாதவங்க கிட்ட பொண்ணை கட்டி கொடுத்துட்டு நாளுக்கு நாள்ல என்ன நடக்குமோ என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருக்க முடியாது. அதனால என்று அவள் தயங்கினாள். சுகுமாரி அமைதியாக நிமிர்ந்து அமர்ந்தாள்.
அதனால என்ன என்று ரகுபதி அவள் முகத்தை உற்று பார்த்தார். மாமா கோபப்படாதீங்க, நீங்களும் நம்ம ஜானகியை எப்படிலாம் செல்லமா வளர்த்தீங்கன்னு அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவளை இத்தனை வருஷம் பார்க்காம நீங்க உள்ளுக்குள்ள தவிக்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றார் ரகுபதி வீம்பாக. இல்ல மாமா, எனக்கு தெரியும், உங்க உதடுதான் அப்படி சொல்லுது. ஆனா உங்க மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஜானகியோட பையன் ராமகிருஷ்ணனுக்கே நம்ம பொண்ணை பேசி முடிச்சிட்டா என்னன்னு யோசிக்கிறேன். சுகுமாரி முகம் மலர்ந்தது. என்னம்மா சொல்ற என்று வெகுண்டார் ரகுபதி. இதற்குள் உள்ளிருந்து ஓடி வந்தான் பிரபா. அவனை முறைத்து பார்த்த ரகுபதி, என்னடா என்ன சொல்றா உன் பொண்டாட்டி? என்ன கோபப்படுத்தணும்னே நீங்க இப்படி பண்றீங்களா? இல்லப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்று பிரபா தவித்தான். மாமா, எப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயம், அதை இன்னும் மனசுல போட்டு குழப்பிட்டு அந்த பகையை வளர்த்துக்கிட்டே போகணுமா சொல்லுங்க? அவ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நல்லா தானே இருக்கா. அவ வீட்டுக்காரு அவளை நல்லா தானே வச்சிட்டு இருக்காரு. சொல்ல போனா இப்ப அவங்க நம்மளை விட நல்லா வசதியா இருக்காங்க. அவ இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது என்னைக்காவது நம்ம கிட்ட கண்ணை கசிட்டு வந்திருப்பாளா? இதுலயே தெரியல உங்க மாப்பிளைய பத்தி என்றாள் வைதேகி. தன் மருமகளை அன்போடு பார்த்தாள் சுகுமாரி. தனது இத்தனை நாள் வேண்டுதல்கள் பலித்துவிடும் போல் அவள் மனக்கண்ணில் தெரிந்தது. ஆமாப்பா, நாமளும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஜானகியை விட்டுட்டு இருக்கிறது? அவளுக்கும் நம்மளை விட்டா வேற யாரு இருக்கா? இந்த கல்யாணத்திலயாவது பிரிஞ்ச நம்ம குடும்பம் ஒன்னா சேர்ந்தா நல்லா தானேப்பா இருக்கும். உங்களுக்கும் வயசாகிடுச்சு. இப்பயாவது நம்ம ஜானகியை சேர்த்துக்கிட்டா உங்களுக்கும் நிம்மதி, எங்களுக்கும் நம்ம சசி அவங்க வீட்டுல நல்லா வாழ்வான்னு ஒரு தைரியத்தோட இருப்போம். இந்த வார்த்தைகள் ரகுபதியின் மனதை சற்று அசைத்து போட்டது என்று தெரிந்தது. சரி, நான் எனக்காக சொல்லல, எனக்கு என் பொண்ணுலாம் வேண்டாம், எப்பவோ தீர்மானம் பண்ணிட்டேன். நம்ம சசிக்காக நான் சம்மதிக்கிறேன். அந்த தரகர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லு. முதல்ல அவங்க நம்ம கூட சம்பந்தம் பண்ணிக்க ரெடியான்னு கேட்க சொல்லு என்றார். அனைவர் முகத்திலும் ஆனந்தம் தாண்டவமாடியது. வைதேகி மனதில் ஏதோ ஒரு பாரம் இறங்கியது போல் இருந்தது. பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம், எல்லாம் செட் ஆகி வந்தாலும் இந்த பொண்ணு நடுவுல ஏதாவது செய்யாம இருக்கணும். அவ அத்தைக்காரி மாதிரி நிச்சயதார்த்தத்தப்ப ஓடாம இருக்கணும். கடவுளே, நீ தான்ப்பா காப்பாத்தணும் என்று மனதில் வேண்டிக் கொண்டாள். ஒரு வாரத்தில் வைதேகியும் பிரபாவும் ஜானகி வீட்டிற்கு செல்ல அவர்களை பார்த்ததும் ஜானகியும் அவள் கணவன் சேதுவும் அவர்களை அன்போடு வரவேற்றனர். அண்ணா, தரகர் பொண்ணு வீட்டு விவரம் சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் உடனே சரின்னு சொல்லிட்டேன். என் மனசுல எவ்வளவு சந்தோஷம்னா அதை சொல்ல முடியாது. ஆனா எனக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தது, எங்க பையன் தானே உங்களுக்கு சரியா தெரியுமோ இல்ல தெரியாம நீங்க ஒத்துட்டீங்களோன்னு. அதுதான் உங்களை நேர்ல பாக்கணும்னு தரகர்கிட்ட சொன்னோம் என்றாள் ஜானகி.
ஆமா மச்சான், ஏன்னா உங்க அப்பா எங்களை பார்த்தா பாவம் வயசான காலத்துல ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாரு. அதுவும் இல்லாம என் மனசும் உறுத்திக்கிட்டே இருந்தது. நீங்க ஆசையா வளர்த்த உங்க தங்கச்சிய உங்களுக்கு தெரியாம கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கோன்னு என்னால உணர முடியுது. அதனாலதான் என்னால அங்க வர முடியல என்றான் சேது பிரபாவின் கைகளை பிடித்து கொண்டு. மாப்பிள்ள, என்ன நீங்க உங்க விவரம் எல்லாம் தெரிஞ்சுதான் அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன்றது நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது என் தங்கச்சி எங்க வீட்டுக்கு கண்ணை கசிட்டு வந்து நின்னுருப்பாளா? அதுலயே தெரிஞ்சு போச்சு. கட்டின புடவையோட வந்த என் தங்கச்சிய இன்னைக்கு இவ்வளவு வசதியோட வாழ வச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் என்றான் பிரபா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் மருமகளை எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சா அது போதும் என்றாள் ஜானகி அனைவருக்கும் பாதாம் கீர் எடுத்து வந்து கொடுத்து கொண்டு. அதுக்கு என்ன, அவ உன் மருமக, அவளை நீ தாராளமா எங்க பர்மிஷன் கேட்காமலேயே கூட்டிட்டு போலாம் என்றார் பிரபா. அது மட்டும் வேண்டாம் மாமா, ஒரு வாட்டி எங்க அப்பா அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இத்தனை வருஷம் பட்ட வேதனையே போதும். நீங்க எல்லாரும் பெரியவங்க சம்மதிச்சு உங்க ஆசீர்வாதத்தோட பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க என்று கூறிக்கொண்டு வெளியே வந்தான் ராமகிருஷ்ணன். அவனை பார்த்த பிரபாவும் வைதேகியும் அசந்து நின்றனர். இவன்தான் உன் மருமகன் என்றாள் ஜானகி பிரபாவிடம். போட்டோல பார்த்ததை விட நேர்ல இன்னும் நல்லாவே இருக்கானே என்றாள் வைதேகி. அப்ப என்ன, கல்யாண பத்திரிக்கை அடிச்சிடலாம் என்று சேது கூற அனைவரும் சிரித்தனர். ஒரே மாதத்தில் திருமண நாள் குறிக்கப்பட்டது. வைதேகிக்கு பெண்ணிற்கு திருமணம் நடைபெறப் போகிறது என்ற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவள் நடவடிக்கைகள் அவளுக்கு உள்ளுக்குள் பயத்தை அதிகரித்துக் கொண்டிருந்தது. வீட்டில் அனைவரும் சந்தோஷமாக கூடி மகிழ்ச்சியுடன் இருக்கும் சமயம் தான் மட்டும் எதையாவது சசியை பற்றி அவர்களிடம் குழப்ப வேண்டாம் என்று அமைதியாக இருந்தாள். ஆனால் கல்யாண பேச்சை எடுத்து திருமணத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்க சசி அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் சந்தோஷமாக நகையெடுக்க வருவதும், பத்திரிகை வைக்க தனது தோழிகள் வீட்டுக்கு செல்வதும், வீட்டில் கலகலப்பாக பேசுவதும் என இருந்தாள். இவை வைதேகிக்கு மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. என்ன இவ அடிக்கடி போன்ல பேசுறா வரா, நேத்து கூட அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா, நான் பார்த்தேன், ஆனா நான் போனதும் டெலீட் பண்றா, அதையும் பார்த்தேன், ஆனா எந்த டென்ஷனும் இல்லாம தைரியமா இருக்கிறா. ஒருவேளை கல்யாணத்தன்னைக்கு ஓடி போயிடலான்னு பிளான் பண்ணிருக்காங்களோ, அதுக்குதான் சந்தேகம் வராம இருக்க இப்படி நடந்துக்கிறாளா? இருக்கலாம் இருக்கலாம், அவ அத்தை பண்ண வேலைய இவளும் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? இருந்தாலும் கல்யாணம் வரைக்கும் இவளை நாம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கணும், பாத்துடலாம் இவளா நானான்னு என்று மனதில் சபதம் செய்து கொண்டு சென்றாள் வைதேகி. திருமண நாள் வந்தது. எல்லோரும் பரபரப்பாக வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். தனது மாப்பிள்ளை மகளிடம் இருபத்தைந்து வருட கதைகளை பேசி சிரித்துக் கொண்டிருந்தனர் ரகுபதியும் சுகுமாரியும்.
சொந்தங்கள் மண்டபத்திற்கு வந்தாகிவிட்டது. மாப்பிள்ளை மணமேடையில் அமர்ந்து கொண்டு ஐயர் சொல்லும் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறான். பிரபா வந்தவர்களை வரவேற்பதும் சாப்பாட்டு பந்திக்கு ஏற்பாடு செய்வதும் என பிஸியாக இருக்கிறான். வைதேகிக்கு வேலைகள் சரியாக இருந்தாலும் அவள் உடல் மட்டும் இங்கிருந்தது. மனம் முழுவதும் உள்ளே அலங்காரம் செய்து கொண்டிருக்கும் சசியிடமே இருந்தது. பொண்ணை அழைச்சிண்டு வாங்கோ என ஐயர் அழைத்ததும் ஓட்டமும் நடையுமாக ஓடினாள். படபடப்புடன் உள்ளே எட்டி பார்த்தாள். உள்ள பொண்ண காணோன்னு யாராவது சொல்லிட போறாங்களா என்று அவள் மனது திக் திக் என்று அடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் நல்ல வேளை சசி முழு அலங்காரத்துடன் எழுந்து சிரித்த முகத்துடன் அவள் அருகில் வந்தாள். வைதேகிக்கு மூச்சு வந்தது. என்னம்மா இப்படி ஓடி வர்றீங்க? ஆ ஒண்ணுமில்ல, வா வா, உன் ஐயர் கூப்பிடுறாரு என்று பரபரப்பாக அவளை அழைத்து சென்று மணமேடையில் அமர வைத்தாள். ஐயர் தாலி இருந்த தாம்பாளத்தட்டை எடுத்து கொடுத்து அனைவரிடமும் ஆசி வாங்குமாறு கொடுத்ததும் அதை டக்கென்று வாங்கி கொண்டு அவசர அவசரமாக அனைவரிடமும் காண்பித்து அட்சதை கொடுத்து விட்டு வந்தாள் வைதேகி. என்னம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் என்று அமைதியாக கேட்டாள் சசி. ஆ அதுல ஒண்ணும் இல்ல, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டணும் அதுதான் என்று சமாளித்தாள் வைதேகி. ஐயர் தாலி எடுத்து கொடுக்க அனைவரும் அட்சதை தூவ சசி கழுத்தில் தாலி கட்டினான் ராமகிருஷ்ணன். வைதேகிக்கு அப்பாடா என்று பெருமூச்சு வந்தது. கடவுளே, இப்பதான் நான் பொழைச்சேன். நல்ல வேளை கடைசி நேரத்துல படத்துல வர கிளைமாக்ஸ் மாதிரி எவனாவது வந்து நான் தான் உங்க பொண்ணை காதலிக்கிறேன், அவ எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிடுவானோன்னு பயந்துட்டே இருந்தேன் என்று நினைத்து கொண்டு பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த வைதேகியின் காலில் மணமக்கள் விழுந்து வணங்கினர். அவர்களை வாழ்த்தி எழுப்பினாள். அவள் முகத்தில் நிம்மதி. அவளை பார்த்த சசி, என்னம்மா இப்ப உங்களுக்கு நிம்மதியா என்றாள் சிரித்து கொண்டு. என்ன சொல்ற என்றாள் வைதேகி ஒன்றும் புரியாமல். நான் யார் கூடயாவது ஓடி போயிடுவேன்னு தானே அவசர அவசரமா எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க என்றாள் சசி. அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா என்றான் பிரபா. அப்பா எனக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும் என்றாள் வைதேகி. அம்மா நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் என்ற சசியை நிறுத்தி, இல்ல சசி இரு நானே சொல்றேன், அப்பதான் அத்தை நம்புவாங்க என்றான் ராமகிருஷ்ணன் சிரித்து கொண்டு. வைதேகி பிரபா ஒன்றும் புரியாமல் விழித்தனர். அத்தை, சின்ன வயசுல இருந்து நான் எங்க அம்மா அப்பாவை பாக்குறேன். அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னை எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிட்டாலும் அவங்க மனசுல ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. அது தாத்தா பாட்டிய பாக்கணும், அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பிரிஞ்சு போன நம்ம குடும்பம் ஒன்னா சேரணும்னு தான். எனக்கு அப்பெல்லாம் என்ன பண்றதுன்னே புரியல. நானும் நல்லா படிச்சேன், நல்ல வேலை கிடைச்சது. அப்பதான் எனக்கு பொண்ணு பார்க்க அம்மா அப்பா ஏற்பாடு பண்ணாங்க. அதுல நம்ம சசியோட பயோடேட்டா இருந்தது. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது.
நான் போய் சசியை அவங்க ஆபீஸ்ல பார்த்தேன், விவரத்தை சொன்னேன். அவளுக்கும் என்ன பிடிச்சிருந்தது. அப்பதான் நாங்க ஒரு ஐடியா பண்ணோம். அத்தை பையனை கட்டிக்கிறேன்னு அவ திடுதிடுப்புன்னு சொன்னா நிச்சயமா தாத்தா மாமாலாம் ஒத்துப்பாங்களான்னு தெரியாது. அதனால போன்ல அவ யார்கிட்டயோ பேசுற மாதிரி அத்தை எதிர்க்க அடிக்கடி பேச சொன்னேன். யாரையோ காதலிக்கிற மாதிரி அத்தைக்கு டவுட் வர மாதிரி நடந்துக்க சொன்னேன். அவளும் அப்படி பண்ணா. அவகிட்ட பேசினது வேற யாரும் இல்ல, நான் தான். அப்ப அந்த ஆர்கே என்று சந்தேகமாக கேட்டாள் வைதேகி. இந்த ராமகிருஷ்ணன் தான் என்றாள் சசி சிரித்து கொண்டு. நீங்க என்கிட்ட எதுவும் கேட்காததால நானும் எதுவும் தெரியாமலேயே நடிக்க வேண்டியதாயிடுச்சு என்றாள் சசி. என்னையும் மன்னிச்சிடுமா, இத்தனை வருஷமா என் பொண்ணை பார்க்கணும்னு என் மனசு கலந்து அடிச்சிட்டு இருந்தது. அவளுக்கு ஒரு பையன் இருந்தா நம்ம சசி அவனுக்கே கட்டி கொடுக்கலாம்னு நான் மனசுக்குள்ள ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதே போல என் பேரன் பயோடேட்டாவை பார்த்ததும் மனசுக்குள்ள எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா டக்குன்னு நான் கல்யாணம் பண்ணலான்னு சொன்னா என் பையனும் நீயும் ஏதாவது சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். அதனாலதான் பிடிக்காத மாதிரி அடம் பிடிச்சேன். ஆனா நீ பட்சத்துல அவனுக்கே கட்டி வச்சிடலான்னு சொன்னதும் எனக்கு சந்தோஷம் தாங்கல என்றார் ரகுபதி. ஆமா வைஷ்ணவி, இது எனக்கும் தெரியும் என்றாள் சுகுமாரி. எனக்கு அப்பவே டவுட் இருந்தது வைதேகி என்றான் பிரபா. போதும் நிறுத்துங்க, உங்களுக்கு எல்லாம் லேட்டாதான் தோணும். ஆக மொத்தம் நான் தான் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருந்தேன் என்றாள் வைதேகி. சரி விடு, இப்ப என்ன, நம்ம பசங்க நம்ம குடும்பம் ஒண்ணு சேரத்தானே நடிச்சிருக்காங்க என்றான் பிரபா. ஆமாம்மா சாரிம்மா என்று அவள் கன்னத்தை கிள்ளினாள் சசி. ஆமாத்த, என்னைய மன்னிச்சிடுங்க என்றான் ராமகிருஷ்ணன். அட என்ன மாப்பிள, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோமே அதுவே போதும் என்று ஜானகியை கட்டி கொண்டாள் வைதேகி. என்ன ஒண்ணு, எல்லாரும் நெருப்பு சாட்சியா வச்சு தன்னோட பொண்ண மாப்பிள்ளை கையில புடிச்சு கொடுப்பாங்க. நான் வயித்துல நெருப்பை கட்டிட்டு கைய புடிச்சு கொடுத்தேன் என்று சிரித்தாள் வைதேகி. அதுதான் நம்ம பொண்ணோட கல்யாண கலாட்டா என்றான் பிரபா. அனைவரும் மணமக்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் கல்யாண கலாட்டா கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.